வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, பேரா ஒலிம்பிக்ஸ் கேம்ஸ் வந்து பாரிஸில் வந்து நடந்துக்கு இருக்கு. நம்ம மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் நார்மல் ஒலிம்பிக் கேம்ஸ் நடந்துச்சு பார்த்தீங்களா, இப்போ நடந்து முடிஞ்சிச்சுல, அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அதை பற்றி செய்திகள் போடுறாங்களே தவிர பேரா ஒலிம்பிக் கேம்ஸ்க்கு அவ்வளோவா முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குது. அந்த ஒலிம்பிக்கை விட இந்த ஒலிம்பிக் தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். மாற்றுத்திறனாளி வீரர் வீராங்கனைகள் எவ்வளவு முயற்சியை மேற்கொண்டு எவ்வளவெல்லாம் ப்ராக்டிஸ் எடுத்து எவ்வளோ சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒவ்வொருத்தவங்களும் பார்க்கணும், ஒவ்வொரு மீடியாக்களும் அதை காட்டணும். ஆனால் டிஆர்பி ரேட்டிங்காக வந்து இப்போ நம்ம மீடியாக்கள் வந்து மாறிட்டாங்க. ஸோ இதை போட்டால் அவ்வளோ பேர் வந்து பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டு தான் இப்போ இருக்கக்கூடிய மீடியாக்களுக்கு இருக்குது. சரி, ஓகே, இப்போ நம்ம இந்திய வீரர் வீராங்கனைகள் பேரா ஒலிம்பிக் கேம்ஸில் வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிருக்காங்க. இப்போ வரைக்கும் நம்ம 22வது ரேங்கிங்கில் நம்ம இந்தியா இருக்குது. ஒரு கோல்டு மெடல், ஒரு சில்வர் மெடல், 3 பிரான்ஸ் மெடலை இப்போ வரைக்கும் ஜெயிச்சிருக்கோம். செப்டம்பர் 8 வரைக்கும் காம்படிஷன் இருக்குது. ஆகஸ்ட் 28லிருந்து செப்டம்பர் 8 வரைக்கும் கேம்ஸ் வந்து நடக்குது. அதனால இனி வரக்கூடிய காலங்களில் நிறையா கேம்ஸில் நம்ம இந்திய வீரர் வீராங்கனைகள் பார்ட்டிசிபேட் வந்து பண்ண போகிறாங்க. டெஃபினட்டாக இன்னும் அதிக மெடல்ஸு நம்மளுடைய இந்தியா லிஸ்ட்டில் வந்து ஆட் ஆகும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, edappadi palanisamy அவர்கள் சமீபத்தில் ஒரு அதிருப்தியில் இருந்தார். காரணம், மாவட்ட செயலாளர்கள் மீது அதிருப்தி. அண்ணாமலைக்கு எதிரான அந்த ப்ரொட்டஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அவ்வளவா மாவட்ட செயலாளர்கள் இன்வால்வ் ஆகலை. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் அண்ணாமலைக்கு எதிராக ப்ரொட்டஸ்ட் நடந்துச்சே தவிர தமிழகம் முழுவதும் ஃபுல்லாக நடக்கலை அப்படிங்கிற அதிருப்தி இபிஎஸ்க்கு இருக்கு அப்படின்னு ஒரு செய்தி வெளியானுச்சு. தினமலர் அந்த செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. இதனை தொடர்ந்து இன்னொரு ஒரு செய்தியையும் தினமலர் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, edappadi palanisamy அவர்கள்ட்ட sp velumani இருக்கார்ல, sp velumani அவர்கள் பிரிந்தவர்கள் ஒன்று சேரணும், அப்பதான் அதிமுக ஸ்ட்ராங் ஆகும், அது மட்டும் இல்லாமல் பாஜகவோடு கூட்டணி அப்படிங்கிறது கரெக்டான ஒரு முடிவாக இருக்கும் அப்படின்னு இந்த ரெண்டு டிமாண்ட்ஸையும் sp velumani அவர்கள் edappadi palanisamy அவர்கள்ட்ட தொடர்ந்து முன்வைக்கிறாராம். ஆனால் அதற்கு edappadi palanisamy அவர்கள் ஒத்துக்க மாட்டாரு. பிரிந்தவர்கள் சசிகலா அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் 3 பேரும் மறுபடியும் அதிமுக சேரணும் அப்படிங்கிறத இபிஎஸ் சம்மதிக்கவே இல்லை. வேணா அவங்களுடைய ஆதரவாளர்களை வேணா சேர்க்கலாம், ஆனால் இவங்களை சேர்க்க முடியாது அப்படிங்கிற முடிவில் இருக்காராம். ரெண்டாவது, பாஜகவோடு கூட்டணி கிடையாது அப்படிங்கிறதுலையும் உறுதியாக இருக்கிறதுனால sp velumani அவர்களுக்கும் இபிஎஸ் அவர்களுக்கும் அடிக்கடி சில வாக்குவாதங்கள் நடக்குது அப்படின்னு தினமலர் ஒரு செய்தியை வந்து போட்டிருக்காங்க. அதன் எதிரொலியாக சமீபத்தில் sp velumani அவர்களுடைய மகனுடைய நிச்சயதார்த்த விழா வந்து நடந்திருக்கு. அந்த நிச்சயதார்த்த விழால இபிஎஸ் அவர்கள் கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை பார்க்குறோம். sp velumani அவர்கள் மற்றும் இபிஎஸ் அவர்கள் ரெண்டு பேருக்கு இடையேயான அந்த வாக்குவாதத்தின் காரணமாக தான் இபிஎஸ் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரி சில செய்திகளை வந்து பார்க்க முடியுது. தினமலர் வந்து அவங்களுடைய ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க. அதிமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருமண நிகழ்ச்சி அப்படின்னா கண்டிப்பா இபிஎஸ் அவர்கள் போயிருப்பாரு, நிச்சயதார்த்த விழா அப்படிங்கிறதுனால தான் போகல அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை சேர்ந்த சில பேர் விளக்கம் கொடுக்குறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, sp velumani அவர்களுடைய கருத்து சரியானது தானே, பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்தாதான் அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்க முடியும் அப்படின்னு CV சண்முகமும் சொல்றாராம். அதுக்கடுத்து நத்தம் விஸ்வநாதன் இருக்காரு பார்த்தீங்களா, அவரும் வந்து ஒத்துக்கிறாராம். இது மாதிரி சில சீனியர்களும் sp velumani அவர்களுக்கு அவருடைய கருத்துக்கு வந்து சப்போர்ட் பண்றதுனால இபிஎஸ் அவர்கள் பெரிய ஒரு அதிருப்தியில இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை தான் தினமலர் வந்து வெளியிட்டிருக்காங்க.
தென் தமிழகத்தில் சசிகலா அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள் மற்றும் ஓபிஎஸ் அவர்கள் இவங்க சார்பான அந்த சமூகம் இருக்குல்ல, சமூகத்துடைய வாக்குகள் அதிமுகவுக்கு விழ மாட்டேது. ஸோ அதனால தான் தென் தமிழகத்தில் அதிமுக ரொம்ப பலவீனமாக இருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்டு இபிஎஸ்க்கு போயிருக்கு. இபிஎஸ் என்ன முடிவெடுத்திருக்காருன்னா, பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க அவர் தயாராக இல்லை, உள்ள வந்துட்டாங்கன்னா கட்சி நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருந்து போயிடும் அப்படின்னு இபிஎஸ் வந்து நினைக்கிறாரு. பேசாம இவங்க சார்ந்து இருக்கக்கூடிய சமூக மக்களுடைய வாக்குகளை வந்து நம்ம வாங்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க சமூக ரீதியாக சில போராட்டங்களை நடத்தலாம். சமீபத்தில் கள்ளர் மறுசீரமைப்பு பள்ளிகளை அரசாங்கம் கையகப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிச்சாங்க. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் அந்த சமூகத்தை சேர்ந்த அதிமுகவை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. நிறைய கூட்டமும் கூடியிருக்கு. இது இபிஎஸ்க்கு ஒரு வகையில் மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, பொதுமக்கள் மத்தியிலிருந்து, அந்த சமூகத்தை சேர்ந்த பொதுமக்கள் மத்தியிலிருந்து ஒரு பெரிய தாக்கம் வந்து ஏற்படலை. பெரிய ஒரு பேச்செல்லாம் இந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு பெரிய ஒரு வாய்ஸ் எல்லாம் வந்து வரல. அதிமுகவை சேர்ந்தவர்கள் தான் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் இபிஎஸ் காதுக்கு போயிருக்கு. அதனால இபிஎஸ் அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறது, பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சில முன்னாள் அமைச்சர்கள் வந்து வாய்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ எப்படி போறது, என்ன டிசிஷன் எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் edappadi palanisamy அவர்கள் இருப்பதாக சில செய்திகளை பார்க்குறோம். அதிமுகவை சேர்ந்த சில பேர் இல்லை இல்லை அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாருமே இபிஎஸ் என்ன சொல்றாரோ அதை தான் கேட்குறாங்க, தனியாக இண்டிவிஜுவலாக இவங்களோட போகணும் அவங்களோட போகணும் அப்படின்லாம் யாருமே சொல்றது இல்லை அப்படின்னு சில அதிமுகவினர் வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. ஒரு பெரிய டிபேட் வந்து நடக்குது. sp velumani அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு தெரிஞ்சிருக்கும் களம் வந்து எப்படி இருக்கு. அவருடைய தொகுதி தொண்டாமுத்தூர் தொகுதியிலேயே பாஜக அதிமுக ஈக்குவலாக வாக்குகளை வந்து வாங்கியிருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வந்து அவருக்கு இந்த இஷ்யூலாம் தெரிஞ்சிருக்கும். நீங்க உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா டி நகர் எடுத்துக்குவோம். டி நகரில் 2016 அதிமுக ஜெயிச்ச தொகுதி டி நகர். ஆனால் அந்த தொகுதியில் இப்போ 2024 எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் மொத்தம் பார்த்தீங்கன்னா 229 பூத் இருக்கு டி நகரில். அதில் ஒரு பூத்தில் கூட அதிமுக வந்து ஜெயிக்கல, ஒரு பூத்தில் கூட ஃபர்ஸ்ட் வரல. வேளச்சேரி எடுத்துக்கிட்டாலும் அதுதான், வேளச்சேரியில் 261 பூத் இருக்கு, அதில் ஒரு பூத்தில் கூட அதிமுக வந்து ஃபர்ஸ்ட் வரல. இது மாதிரி பல மொத்தம் வந்து 2 கோடி வாக்குகள் இருக்கு, 2 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க அதிமுக அப்படின்னு வந்து அதிமுக சொன்னாங்க. எப்போதும் உறுப்பினர்கள் இவ்வளவு அப்படின்னு ஒரு கட்சி சொல்றாங்கன்னா வரக்கூடிய வாக்குகள் அதை விட கூடுதலாக இருக்கணும். ஏன்னா பொதுமக்கள்லாம் உள்ள வராங்க, அவங்களாம் உறுப்பினர் கேட்டகரிகளை வரமாட்டாங்க, அதை விட கூடுதல் வாக்குகளை அந்த கட்சி பெறணும். ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 2 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னு அவங்க அஃபிஷியலாக அறிவிச்சோம். இந்த தேர்தலில் வெறும் 88,80,801 வாக்குகள் தான் விழுந்திருக்கு. ஸோ இதெல்லாம் இந்த டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதிமுக கொஞ்சம் பலவீனம் அடையுது அப்படின்னு sp velumani அவர்கள் சொல்லி, அதனால தான் பாஜகவோடு கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காரு. ஆனால் எதையுமே இபிஎஸ் அவர்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாரு அப்படிங்கிறதான் இப்போ கள நிலவரமாக இருக்கு. பார்க்கலாம் அதிமுகவை எப்படி இபிஎஸ் நகர்த்தி கொண்டு போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.